தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடார ஒன்றியம் அய்யனார்புரம் துப்பாசுப்பட்டி கிராமத்தில் அரசுக்கு சொந்தமான மேய்ச்சல் தரை என்று வகைப்படுத்தப்பட்ட சுமார் ஐநூறு ஏக்கர் உள்ளது. அந்த இடத்தில் ஒரு மிகப்பெரிய விவசாய கண்மாயும் இருக்கிறது. ஆனாலும் அந்த இடத்தில் அந்த பகுதியில் உள்ள சில தனிநபர்கள் மோசடியாக அந்த இடத்தை பயன்படுத்தி இன்றைய தினம் உப்பளம் அமைத்து அவர்கள் உப்பு உற்பத்தி செய்து வருகிறார்கள். தமிழ்நாடு அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அரசாணை எண் நூற்றி எண்பத்தி ஆறு கால்நடைத்துறை சார்பாக ஒரு அரசாணை பிறப்பித்திருக்கிறது. அதாவது மேய்ச்சல் தரை என்று வகைப்படுத்தப்பட்ட இடத்தை அரசுக்கே சொந்தமாக தேவைப்பட்டாலும் கூட ஒரு ஏக்கர் அரசு எடுத்தால் மாற்று ஒரு ஏக்கர் அரசு கொடுத்து அந்த இடத்திலே கால்நடைகளுக்கு தேவையான புல் தரைகளை விளைவித்து அதற்கு பிறகுதான் மேய்ச்சல் தரை என்று வகைப்படுத்தப்பட்ட இடத்தை அரசு மாற்றம் செய்ய முடியும். ஆனால் இந்த நிலைமையில் அந்த பகுதியில் உள்ள மேலரசடி, அந்த அய்யனார்புரம், துப்பாசுப்பட்டி, கீழரசடி பஞ்சாயத்தில் உள்ள அரசுக்கு சொந்தமான அந்த பகுதி மக்களுக்கு சொந்தமான கால்நடைகளுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தை அங்கு உள்ள தொழிலதிபர் திரு தனபால் அவர்களும் மற்றும் அவர்களுடைய வகையாரைச் சேர்ந்த சுமார் இருபது பேர்கள் மோசடியாக அந்த இடத்தை உப்பு உற்பத்தி செய்து அந்த இடத்தை இன்றைய தினம் நாசப்படுத்தி வருகிறார்கள். அந்த துப்பாசுப்பட்டி கிராமத்தில் கால்நடை வளர்க்க முடியாத ஒரு அவல நிலைமை இருக்கிறது. அந்த பகுதி மக்களுடைய விவசாயமும் இந்த உப்பு தொழிலால் முற்றிலும் அழிந்து விட்டது. எனவே மீண்டும் தமிழக அரசு அந்த உப்பு தொழிலாளர்களை, உப்பு தொழில் அதிபர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தி அரசுக்கு சொந்தமான இடத்தில் மீண்டும் கால்நடைகள் புல் வளர்ப்பதற்கு ஏற்றவாறு அமைத்து தர முதல் கட்டமாக அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்துவதற்காக வருகின்ற இருபத்தஞ்சாம் தேதி சனிக்கிழமை அன்று மாலை ஐந்து மணி அளவிற்கு துப்பாசுப்பட்டி அய்யனார்புரம் வெள்ளப்பட்டி பேருந்து நிலையம் அருகிலே ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு மக்கள் நல இயக்கம் சார்பாக எடுக்கிறோம். ஏற்கனவே இந்த ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தூத்துக்குடி மாவட்ட கலெக்டராக இருந்த திரு செந்தில்ராஜ் அவர்கள் ஒரு உத்தரவு பிறப்பித்து நிலங்கள் எல்லாம் அளவீடு செய்யப்பட்டு அந்த நிலத்தை அனுபவித்தவர்களுக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டு விட்டது. அதற்கு பிறகு அவர்கள் சிலர் நீதிமன்றம் சென்றாலும் அதுவும் இப்போது தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது. எனவே உடனடியாக தமிழக அரசு அந்த ஆக்கிரமிப்பாளர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தி அரசே நீதிமன்றம் பல்வேறு தீர்ப்புகளிலே மேய்ச்சல் தரை என்று வகைப்படுத்தப்பட்ட இடத்தில் வேறு எந்த மாற்றமும் செய்யக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றமும் பல்வேறு வழக்குகளிலே தீர்ப்பு கூறியிருக்கிறது. எனவே பல்வேறு தீர்ப்புகளை ஆய்வு செய்து தமிழக அரசு உடனடியாக அந்த இடத்தில் உப்பு உற்பத்தி செய்ய செய்து கொண்டிருக்கும் இந்த மோசடி தொழிலதிபர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தி மீண்டும் அதை மேய்ச்சல் தரை ஏற்ற நிலமாக மாற்றித்தர தமிழ்நாடு மக்கள் நல இயக்கம் சார்பாக வருகின்ற இருபத்தஞ்சாம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். தூத்துக்குடியிலிருந்து காந்தி மள்ளர், மாநில தலைவர்.